லேயாளுக்கும் ராகேலுக்கும் என்ன போட்டினா யாருக்கு பிள்ளை பிறக்கும். ஏன்னா அந்த காலத்துல வந்து, இப்போ இந்த காலத்துல கூட பிள்ளைகள் வந்து ஒரு கௌரவம். Having kids, having children is a honor, it's an honor to us. லேயாளுக்கு பிள்ளை பிறக்கும் பொழுது முதல் பிள்ளைக்கு லேயாள் ஒரு அர்த்தம் சொல்லுகிறாள். கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் சொல்லி அவளுக்கு ரூபன்னு பேர் விடுறான். எத்தனை பேருக்கு தெரியும் ரூபன் தான் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்கள். யாக்கோபுக்கு பிறந்த 12 பிள்ளைகள் தான் 12 கோத்திரங்கள். இந்த 12 கோத்திரத்தில் முதல் கோத்திரமே ரூபன் கோத்திரம் தான். 12 கோத்திரத்துல ஃபர்ஸ்ட் ட்ரைபை யார் தான்? லேயாள் கேட்டது பிள்ளை, கர்த்தர் கொடுத்தது கோத்திரம். When God answers your prayers, தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் அளிக்கும் பொழுது அடுத்து நீங்க அதுல இருந்து கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் கேட்ட பதில் இனி ஒரு கேள்வியையும் உங்களுக்குள் எழுப்பாத அளவிற்கு தேவன் தருகிற பதிலாயிருக்கும்.
ஆமென்.
லேயாள் கேட்டது பிள்ளை, ஆனா கர்த்தர் கொடுத்தது கோத்திரம். பக்கத்துல சொல்லுங்க, கேட்டது கொஞ்சம், வாங்கினது அதிகம்.
கேட்டது கொஞ்சம், வாங்கினது அதிகம்.
இந்த உலகத்தில் பல கோடி மக்கள் வாழ்ந்துருக்காங்க. நாம வாழ்ந்துருக்கோம், நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க, இனிமேல் வாழ போகிறவங்க எல்லாமே வாழ்ந்துன்னு இருக்கோம். இதில் வந்து ஆண் பெண் இருபாலரும் வாழ்ந்துருக்கோம். தனித்தனியாக வாழ ஒரு குடும்பமாக இணைஞ்சு வாழ்ந்துருக்கோம். அவர்களுக்கு ஆண் பெண் இணைந்து திருமணமாகி ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை தான் பெற்றோருக்கு கௌரவம் அப்படின்றத john jebaraj சொல்றாரு. அப்ப குடும்பம் எவ்வளவு முக்கியம், வாழ்க்கை எவ்வளவு முக்கியம், பிள்ளைகள் எவ்வளவு முக்கியம், நம்முடைய கௌரவம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இந்த உலகத்துல எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது, நம்ம வாழணும், எந்த ரிமார்க்கும் வராது. அதுக்கு உண்டான வழி என்னென்ன அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இந்த மனிதர்கள் வந்து பலதரப்பட்ட யோசனைகளை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு கொள்கை, கோட்பாடு, எண்ணங்கள், நினைவுகளில் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் ஒரே நினைவு தான் இங்கே இருக்கணும். ஒன்றுபட்ட கருத்து இங்கே நிலவணும். ஆளுக்கு ஒரு கொள்கை, கோட்பாடு. ஒரு குடும்பம் வந்து நல்லா வாழுது, ஒரு குடும்பம் பிரிஞ்சு போகுது, ஒரு குடும்பம் டைவர்ஸ் வரைக்கும் போகுது, பிள்ளைகள் அனாதையாகுது. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள், கஷ்டங்கள், வருத்தங்கள், மன வருத்தங்கள் இந்த உலகத்தில் வந்து இருக்கு. இந்த பிரச்சனைகள் வராது இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு சீர சிறப்பமாக ஒரு தட்டு தடுகள் இல்லாத போகணும். அதுதான் மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் பைபிள். ஒரு மனித வளத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் பைபிள். மனிதன் வளமான வாழ்க்கை இங்கே வாழணும். அதுக்காக தான் இங்கே இவ்வளோ பெரிய பைபிளை எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் இதுலேருந்து ஒரு விஷயத்தை யாரும் சொல்றது கிடையாது. குடும்பத்தை ஒரு பெற்றோர் வந்து பிள்ளைகளை எதுக்கு பற்றி உருவாக்குறாங்க, எதுக்கு இந்த என்னுடைய முறைகளை இறைவனை வச்சிருக்காரு?
ஒரு குழந்தை பிறக்கும் போது அதை பெற்றோர்கள் காப்பாற்றுறாங்க. ஏன்னா அப்போ பெற்றோர்கள் வயதான பிறகு பிள்ளைகள் காக்க வேண்டும். ஏன்னா அவங்க பெற்றோர் நடக்க முடியாத படுத்த படுக்கையாயிடுறாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. பல பிரச்சனைகள் இந்த உலக நமக்கு எதிர்காலத்தில் நம்ம சந்திக்க வேண்டிய சவால்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் தான் இந்த குடும்ப வாழ்க்கையை இங்கே வலியுறுத்துது இந்த வேத பைபிள். ஆனால் அதை பற்றிலாம் யாருக்கும் கவலை கிடையாது. நம்ம குடும்பம் முக்கியம், பிள்ளைகள் முக்கியம், கணவன் முக்கியம், உறவுகள் முக்கியம். உறவுகளின் உன்னதத்தை இந்த பைபிள் இருந்து விளக்குறது கிடையாது. உறவுகளை உதாசீனம் செய்யறது, நமக்காக சொத்துக்கள் சேர்க்கறதுக்கு ஒரு சில சேர்க்கறதுல ஒரு அலட்சியம், ஒரு நல்ல வழியில போய் உழைச்சி சம்பாதிச்சு சொத்து சேர்க்கறேன்னு இந்த வேதத்துல இந்த பைபிள் இருந்து யாரும் சொல்றது கிடையாது. எங்களுக்கு காணிக்க கூடாங்க, எங்களுக்கு காணிக்க கூடாங்க, எங்க கட்டணம் கட்டணும், கட்டணம் கட்டணும், கன்வென்ஷன் வைக்கணும், சாப்பாடு போடணும், இதைத்தான் சொல்றாங்க. ஆனால் நம்முடைய நலனை இவங்க சிந்திக்கிறதே கிடையாது. நமக்கு சொந்த வீடு இருக்குதா, நம்ம பேங்க் பேலன்ஸோடு இருக்கிறோமா, எல்லா தேவைகளோடு நம்ம இருக்கிறோமா அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அதை பற்றிலாம் இவங்களுக்கு கவலை கிடையாது. நம்மளை பற்றி கவலை கிடையாது உங்களுக்கு. நம்முடைய வாழ்க்கை பற்றி, நம்முடைய தேவைகளை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. யாருக்கு? எந்த பாஸ்டர் போதகர்களுக்கு நீங்கள் சொல்கிற போதகர்களுக்கு நீங்கள் சொல்லலையா, பாஸ்டர் அவர் பாஸ்டர் இவர் போதகர் அப்படின்னு, இவங்களுக்கெல்லாம் நம்மளை பற்றி கவலை கிடையாது. இங்கே குடும்பம் முக்கியம், பிள்ளைகளுடைய முன்னேற்றம் முக்கியம், சந்தோஷம் முக்கியம், சமாதானம் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் முக்கியம். அதற்கு உண்டான வழியை நாம் செய்யணும். பிள்ளைகள் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிதான் பார்க்கணும். அந்த பிள்ளைகளுக்கு நேரத்தோட நகத்தை வெட்டணும், நேரத்தோட முடிய வெட்டணும், தலைக்கு எண்ணெய் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பணும், லீவு நாளில் சாப்பாடு வச்சு நல்லா படிப்பு சொல்லி கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க வைக்கணும். இப்படியெல்லாம் நாம செய்கிறோமா? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இப்படியெல்லாம் நம்ம செய்கிறோமா? ஒரு ஒரு லீவு நாளில், ஸ்கூல் லீவு நாளில் உட்கார வச்சு படிப்பு சொல்லி கொடுக்குறோமா? நாமே வேலைக்கு போகிறோம், வரோம், டே படுறா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுது. நம்ம ஊர் சுத்த போகிறது இல்லை, நம்ம அவனை படிக்க பிள்ளைகளை படின்னு சொல்லிட்டு நம்ம பைபிளை தூக்கிட்டு படிக்கிறது. இதெல்லாம் வந்து ஒழுக்கக்கேடு. இது ஒரு நியாயமே கிடையாது. இதெல்லாம் வந்து முன்னேற்ற பாதைக்கு நமக்கு ஒத்துழைக்காது. நமக்கு தெரிந்த நாலு எழுத்த நாலு வார்த்தையை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய தாய் பாஷை, தாய்மொழி, எனக்கு தாய்மொழி தாங்க தெரியும், தமிழ் தாங்க தெரியும், எனக்கு இங்கிலீஷ் தாங்க தெரியும் அப்படின்றவ அந்தந்த சப்ஜெக்டை சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம், எதிர்காலம் நமக்கு முக்கியம். நாளைக்கு பிள்ளைகள் பண கஷ்டத்தில் சிக்கிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம தான் கஷ்டப்படணும். ஏன்னா இப்படி பல விஷயங்களை நாம் யோசித்து செயல்படணும். அதுதான் முக்கியத்துவப்படுத்து இந்த பைபிள். இது விளக்கி சொல்ல யாரும் இங்க முன்வரல, தைரியம் கிடையாது. குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது பைபிள் என்று சொல்ல தைரியம் இல்லை இந்த கோழைகளுக்கு. கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்று சொல்ல வாய் வரல இந்த கோழைகளுக்கு. நண்பர்களே, என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.